இயேசுவில் அன்பானவர்களே, இன்றைய நற்செய்தியில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேச்சிழந்த ஒருவரிடமிருந்து பேயை ஓட்டுகிறதையும், இந்த பேய் அவரிடமிருந்து வெளியேறுகிற போது பேச்சற்றவர் பேசுகின்ற நிகழ்வு, அதை தொடர்ந்துள்ளவற்றை காண்கின்றோம். பேச்சிழந்தவரிடமிருந்து பேயை ஓட்டுகின்ற இயேசு. நமது வாழ்க்கையில் பல காரியங்கள் தடைப்படுகிறது அல்லது நமது வாழ்க்கையில் சில நோய்களோ கஷ்டங்களோ இருப்பதற்கு பின்னால் தீய சக்தியினுடைய ஆதிக்கம் நமது வீடுகளில் இருப்பதற்கு ஒரு முன்னுதாரணத்தை இயேசு இங்கே வெளிப்படுத்துகிறார். தீய ஆவி அவனுக்குள் இருந்ததால் அவன் பேச்சற்றவனாக இருந்தான். தீய ஆவி அவனிடமிருந்து வெளியே சென்றபோது அவன் பேசுவதற்கான திறனை பெற்றவனாக மாறுகின்றான். நமது குடும்பங்களில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு பல காரணங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது தீய ஆவியினுடைய பிரசன்னம் அந்த வீட்டில் இருப்பதால் அல்லது அந்த நபருக்குள் இருப்பதால் தான் அதற்கு காரணமாக பெரும்பாலான காரணத்திற்கு எப்படி தீய சக்தி அந்த மனிதருக்குள் ஒருவருக்குள் வருகிறது என்று பார்க்கிற போது நாம் மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 28ஆம் இறை வார்த்தையில் வாசிப்போம். மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 28ஆம் இறை வார்த்தையில் இவ்வாறாக வாசிப்போம். பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கே கழுகுகள் வந்து சேரும். பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கே கழுகுகள் வந்து சேரும். ஒரு இடத்துல பிணம் இருக்குதுன்னா அந்த பிணம் இங்க இருக்குன்னு யாரும் கழுகட்ட போய் சொல்ல வேண்டிய தேவையில்லை, யாரும் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அது தானாவே பறந்து வரும். அதுபோல நம்ம வாழ்க்கையில பாபங்களுடைய கட்டுகள் இருக்கிற போது, நமது வாழ்க்கையில் கடவுளை மதியாமையினுடைய இடம் இருக்கிற போது, அல்லது நாம் இன்று வாசிக்க கேட்டோம் அதிகாரத்தை மதிக்காதவர்கள், யூதாவுடைய புஸ்தகத்தில் வாசிக்க கேட்டோம், அதிகாரத்தை மறுக்கிறவர்கள், கடவுளுக்கு எனக்கு மேல் அதிகாரம் இருக்கிறது என்பதை மறுக்கிறவர்கள், கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிற போது அவர்களிடம் தீயவனுக்கு அதிகாரம். நம்ம வீடை எடுத்தோம்னா இந்த வீட்டுல இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, வலியவர் ஆயுதம் தாங்கி அந்த வீடை காவல் இருக்கிற போது யாரும் கொள்ளையிட முடியாது. நம்ம வீட்டுக்கு வீட்டு தலைவன் வீட்டுல இருக்கிற நேரத்துல யாரும் சும்மா ஒண்ணும் இந்த வீட்டுல உள்ளவங்களை பார்த்து அவதூறு பேசுறதுக்கோ அல்லது அங்க வந்து புகுறதுக்கோ பயப்படுவாங்க. வீட்டு தலைவர் அங்க உண்டு. அதே வீட்டு தலைவர் அங்க இல்லை அப்படின்னா அந்த வீடு யாருக்கு வேணாலும் கைவசப்படுத்தக்கூடிய அளவுக்குள்ள, இது நம்ம வாழ்க்கை அனுபவத்தில் நம்ம காணக்கூடிய காரியம். நாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுளுக்கு நாம் இடம் கொடுக்காமல் இருக்கிற போது அந்த நமது வாழ்க்கையானது அலகுக்கு எப்போது வேண்டுமானாலும் கைவசப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறது, கைவசப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறது. கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில் கடவுள் எப்போதுமே நம்மோடு இருக்கக்கூடியவர் தான். ஆனால் நம்ம கடவுளை விட்டு போறதுக்கு நம்மளால் முடியும், நம்மளால முடியும். கடவுள் நமது சுதந்திரத்தை விலை மதிக்கக்கூடியவர். நமது சுதந்திரத்தின்படியாக நான் என் கடவுளை வேண்டுமா வேண்டாமா என்று என்னால் வைக்க முடியும். அதனால தான் ஆண்டவர் சொல்வார், 10 கட்டளைகளை கொடுத்து கொண்டு சொல்லுவார், இந்த கட்டளைகளை கடைபிடித்தால் நீங்கள் என் பிள்ளைகளாக இருப்பீர்கள், நான் உங்கள் தந்தையாக இருப்பேன். அந்த கட்டளை கடைபிடிக்க வேணுமா வேண்டாமாங்கிறது நான் தீர்மானிக்கிறேன். அந்த கட்டளைகளை கடைபிடிக்க மட்டும்தான் கடவுளுக்கு பிள்ளையா நான் இருக்கிறேங்கிறது அடையாளம். நமது இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் உண்டு. இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை நான் கடைபிடிக்காமல் போகிறேன் என்றால் நாட்டினுடைய ஒரு சுதந்திர குடிமகனாக வாழ்வது இயலாத காரியம். சரிதானா? நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை நாம் கடைபிடிக்கவில்லை என்றால் அந்த நாட்டினுடைய உரிமையாளர் என்ற அதிகாரம் நமக்கு கிடைக்காது. ஒருவேளை சிறைச்சாலைக்குள் அடைக்கப்படுவதற்கு தான் நம்மால் முடியும். இதுபோலதான் நமது ஆன்மீக வாழ்க்கையும் அல்லது இவ்வுலக வாழ்க்கையில் கடவுள் நம் தந்தையாக இருக்கிறார். அந்த கடவுளை நமது வாழ்க்கையில் நாம் முன்னுரிமை கொடுத்து வைக்கவில்லை என்றால் இந்த வாழ்க்கைக்குள் தீயவனுக்கு அதிகாரம் உண்டு. தீயவன் வந்து புகுந்து கொள்வான். அதுதான் தீயாவி திரும்பி வருதலை பற்றி சொல்லுகிற போது நாம் தொடர்ந்து இதோடு சேர்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் நமது பாவங்களை திருமுழுக்கு வழியாக கழுவி தூய்மைப்படுத்திக் கொண்டு நம்மை அவருடையவராக ஏற்றுக்கொண்டார். அப்படி அவருடையவராக இருக்கிற நாம் மீண்டும் தீயவனுக்கு இடம் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. எப்போது? இதுதான் இந்த தீய ஆவியை ஆண்டவர் விரட்டிட்டார். உள்ளத்தில் இருக்கிற அழுக்குகளை எல்லாம் ஆண்டவர் பாவ மாசுகளை எல்லாம் திருமுழுக்கு வழியா கழுவிட்டாரு. ஆனா நாம் திரும்ப அந்த கடவுளுடைய அதிகாரத்தையும் கடவுளோடு இணைந்திருப்பதிலும் நாம் ஆர்வம் காட்டாமல் இருக்கிற போது, கடவுளுடைய கட்டளைகளை நாம் மீறுகிற போது தீயவன் திரும்பி வருவான். இந்த திரும்பி வருதலை பற்றி 24 முதல் 26 வரை உள்ள வசனங்களில் வாசிக்கிறோம். நம்மிடமிருந்து வெளியேறுகின்ற தீயாவி மீண்டும் எங்கேயாவது இடம் இருக்கான்னு தேடி அலைஞ்சிட்டே இருக்கும். நம்ம சொன்னல, பிணம் எங்க இருக்கிறதோ அங்கு கழுகு வந்து சேரும். எங்க அழுக்கு நிறைஞ்ச இடம் இருக்கு, எங்க பாவம் நிறைஞ்ச இடம் இருக்கு, யாரு கடவுளை மறுதலித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களிடம் உட்புகலாம் என்று சுற்றி திரிகிற இந்த தீய சக்தி திரும்பி வந்து பார்க்கும்போது இந்த அனில்ராஜ் வெளியில இருந்த தீய ஆவி அனில்ராஜ் அப்படி ஊரெல்லாம் சுத்தி பாக்குது. அங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க, இந்த மக்கள் எல்லாரும் நல்லவங்க, இவங்களுக்குள்ளால ஒருத்தருக்குள்ளாலையும் போக முடியாது. திரும்பி அனில்ராஜ் பக்கத்துல வந்து பார்க்கும்போது அனில்ராஜ் கடவுளை தேடுறதும் இல்ல, கட்டளைகளை கடைபிடிக்கிறதும் இல்ல, ஜெபிக்கிறதும் இல்ல, திருப்பலி ஒப்பு கொடுக்கறதும் இல்ல, இந்த இடம் எம்டியா இருக்கு. ஓகே, இங்க கடவுளும் இல்ல, யாரும் இல்ல, திரும்பவும் உள்ள புகைக்கு வாய்ப்பு இருக்கு. இனி நான் தனியா உள்ள போனேன்னா சிலப்ப திரும்ப இவன் என்ன செய்வான், என்னை துரத்தி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன செய்வோம், என்னை விட கெட்ட பல ஆவிகளை கூட்டிட்டு வந்து உள்ள புகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து உள்ள போகும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், அவனது முன்னைய நிலைமையை விட பின்னைய நிலைமை மிகவும் கேடுள்ளதாகும், மிகவும் கேடுள்ளதாகும். நமது வாழ்க்கையில நம்ம முதல்ல கொஞ்சம் ஜெபிப்போம், ஆர்வமுடையவர்களா இருப்போம். கொஞ்சம் கழியும் போது பாவம் எல்லாம் செய்யும் போது கொஞ்சம் பின்தங்குற நிலைமையில இருப்போம். ஆண்டவர் திரும்பவும் நமக்கு நம்ம பாவ சங்கீர்த்தனம் எடுக்க போற போது அருளடையாளங்கள் மூலமா அல்லது அருட்தந்தை அவருடைய கை வைத்தல் ஜெபம் மூலமா நம்மகிட்ட இருந்து சில பாவங்களை தீய சக்திகளை எல்லாம் விரட்டுவார்.
அடுத்த ஃபாதர் மூலமா ஆண்டவர் சொல்லுவாரு, எல்லா நாளும் திருப்பலிக்கு வா, வீட்டுல குடும்ப ஜெபம் பண்ணு, பைபிள் வாசி, வீட்டுல குடும்ப ஜெபம் செய்யும்போது ஜெபமாலை அதிகமா சொல்லு. இப்படிதான் ஃபாதர் மூலமா அல்லது சிஸ்டர்ஸ் மூலமா ஆண்டவர் நமக்கு தகவலை தருவாரு. என்னது? மகனே, உனக்கு மேல தீயவனுக்கு அதிகாரம் இருக்கு, தீயவன் உனக்கு மேல நாட்டம் கொண்டிருக்கிறான். அதை காயினுக்கு வாழ்க்கையில நம்ம பார்ப்போம். தொடக்க நூல்ல 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல காயின் ஆபேலுக்கு மேல கோபத்தோட இருக்கிற போது ஆண்டவர் காயின் வந்து கேட்பாரு, ஏன் நீ கோபத்தோட இருக்கிற? உன் முகத்துல சந்தோஷம் இல்லையே, நீ வருத்தத்தோட இருக்கிற, கவலையோட இருக்கிற, காரணம் என்ன? உனக்கு வாசல்ல பாவம் பதுங்கி இருக்குது, நீ அதை அடக்கி ஆளவில்லையானால் அது உன்னை அடக்கி ஆளும், நீ அதை கீழ்ப்படுத்தவில்லையானால் அது உன்னை கீழ்ப்படுத்தும். நம்ம எப்படி பாவத்தை அல்லது இதை அடக்கி ஆள்றது? அது கடவுளோட அதிகாரத்தினால். ஏன்னா இந்த தீய சக்திக்கு மேல அதிகாரம் உள்ளவர் அவர்தான், அலகைக்கு மேல அதிகாரம் உள்ளவர் அவர்தான். அவர் அதை செய்யணும். செய்யறதுக்கு நம்ம விட்டு கொடுக்கிற போதுதான் அவருக்கு அதிகாரம் அங்கே நிலைநாட்டப்படுகிறது. அவர் ஆட்சி செய்கிற போது தீயவன் அங்கிருந்து அகன்று போவான். நமது வாழ்க்கையில நம்ம இப்போ தொடங்குனது அங்கதான். நமது வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, நமது குடும்ப வாழ்க்கையிலும் சரி, சில காரியங்கள் நன்மையாக மாறாமலே போய்கொண்டிருக்கிறது. இவன் பேச்சற்றவன் பேச்சற்றவனாகவே இருந்து கொண்டிருக்கிறான். காரணம், அங்க தீயவன் அலகையானவன் அவனுக்குள் இருக்கிறான். நமது குடும்பத்துல சமாதானம் இல்லாமலே போயிட்டு இருக்கு. காரணம், அங்கே குடும்பத்தில் தீய சக்தியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. இந்த தீயவனை குடும்பமாக சேர்ந்து நாம் விரட்ட வேண்டும். எனது வாழ்க்கையில் குடும்பத்தில் மத்தவங்க எல்லாம் நிம்மதியா சமாதானம் சந்தோஷமா தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நான் மட்டும் எப்பவுமே எல்லாத்துலயுமே பிரச்சனை உருவாக்கிட்டே இருக்கிறேன். நான் மட்டும் தான் பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு தனியா இருந்து சிந்தித்து பார்த்தா நானா தான் இருப்பேன். காரணம், எனக்குள் இருக்கிற தீய சக்தி இங்க இருக்கிற நன்மையை ஏற்றுக்கொள்ள ஒருபோதும் அனுமதிக்காது, ஒருபோதும் அனுமதிக்காது. அங்க கலகத்தை உருவாக்கிட்டே இருக்கும், பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்கும். அங்க நிம்மதி இருக்கக்கூடாது அப்படின்னு விரும்பக்கூடியதுதான் தீய சக்தியினுடைய தூண்டுதல். அதுதான் அடுத்த கட்டமா நம்ம திருமுழுக்கு பெற்று பாவங்கள் கழுவு பெற்று கடவுளுக்கு சொந்தமானவர்கள் தீய சக்தியினால் ஆட்கொள்ளப்படுகிற போது அடுத்து நம்ம செய்ய வேண்டிய காரியம் தான். அன்னைக்கு நம்ம லேவியர் ஆகமத்துல வாசி கேட்டோம், ஆடின் தலை மேல கை வைத்து மக்களுடைய பாவங்களை அனைத்தையும் ஒரு ஆடுக்கு மேல திணித்து அந்த ஆடை வெட்டி கொலை செய்கின்ற, அதாவது பாவ பரிகார பலியாக ஒப்பு கொடுக்கிறது. பாவ பரிகார பலி அது முக்கியமானது. நமது குடும்பத்துல சமாதான சந்தோஷம் திரும்பி வர்றதுக்கு நமக்குள்ள நம்ம குடும்பத்துல நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம வந்திருக்கக்கூடிய அலகையானவரை நமது வாழ்க்கையிலிருந்து குடும்பத்திலிருந்து விரட்டுவதற்கு மிகவும் முக்கியமானது பாவ பரிகார பலி. அந்த பாவ பரிகார பலியை நமக்காக ஒப்பு கொடுத்த ஆண்டவர் அந்த பலியை அவர் வரும் வரை திரும்ப ஒப்பு கொடுக்கும்படியாக நம்மோடு கேட்டார். திருச்சபையானது நமக்காக அனுதினம் அனுதினம், என்னைக்காவது ஒரு நாள் இல்ல, அனுதினம் நமக்காக இங்கே அந்த பலியை ஒப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த பலியில் கலந்து கொண்டு நமது உள்ளில் இருக்கிற அந்த தீயவனை, பாவத்தை விரட்ட வேண்டும்.
அதோடு சேர்ந்து போவதுதான் பாவ சங்கீர்த்தனம் என்ற அருள் அடையாளமும். பாவ சங்கீர்த்தனம் என்ற அருள் அடையாளத்தின் மூலமாகவும் நாம் இந்த தீய சக்தியை நம்மிடமிருந்து விரட்ட வேண்டும். கழுவப்பட்டவர்களாக, தூய்மைப்படுத்தப்பட்டவர்களாக, அலகையை விரட்டி அவருக்கு மட்டும் அடிபணிகின்றவர்களாக மாற வேண்டும். நம்ம கடவுளுடைய வல்லமை நமக்குள் குடியிருக்க வேண்டுமானால், அவருடைய ஆற்றல் நம்மோடு தங்கியிருக்க வேண்டுமானால், தீயவன் நமது அருகிலேயே வராமல் இருக்க வேண்டுமானால், கடவுளுடைய பிள்ளைகளாக அவருக்கு கீழ்ப்படுகின்றவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக அவர் மூலமாக வருகின்ற அதிகாரம், அன்பானவர்களே, ஆன்மீக அதிகாரம் உங்களது குருவானவருக்கு, உங்களது பங்கு தந்தைக்கு உண்டு. உங்களது பங்கு தந்தை உங்கள் மேல் ஒரு அதிகாரம் உண்டு. அதனாலதான் நான் உங்களுக்கு எல்லா வியாழக்கிழமைகளையும் ஆராதனை முடிச்ச உடனே உங்களுக்காக இங்க ஜெபிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது தீய சக்தியினுடைய கட்டுகளோ அலகையினுடைய பொசஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அது விலகி போவதற்காகத்தான் ஜெபிக்கிறது. இந்த கை வைப்பு ஜெபம் மூலமாக இந்த பாவங்கள் மாற்றப்படுவதற்கு, தீய சக்தி மாறுவதற்கு கடவுள்கிட்ட நம்ம பரிந்து பேசுறதாகும் அந்த ஜெபம். அந்த ஜெபத்துல நீங்க கலந்து கொள்ளணும், ஆராதனையில நீங்க கலந்து கொள்ளணும். இந்த அதிகாரத்தை, உங்களது பங்கு தந்தைக்கு உங்கள் மேலுள்ள ஆன்மீக அதிகாரத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அதிகாரத்தை நீங்கள் மறுதலிக்கிற போது உங்களுக்கு அந்த அபிஷேகம் கிடைக்கும். அந்த அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இந்த யூதாவினுடைய புஸ்தகம் 9ஆம் வசனத்துல நம்ம வாசிக்க கேட்டோம். அலகையை பார்த்தும் மிக்கேல் அதிதூதர் சொன்னது இதுதான், கடவுள் உன்னை கடிந்து கொள்வாராக, கடவுள் உன்னை கடிந்து கொள்வாராக, நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன், ஏன்னா அவருக்கு தான் அதிகாரம், அதிகாரம் உள்ளவன் பார்த்துக்கொள். உங்களது பங்கு தந்தையோடு உங்களுக்கு உறவு இருக்கிறது என்றால் அந்த அதிகாரம் அவரிடமிருந்து வருவதால் உங்களது குடும்பத்தை பாதுகாப்பதற்கு ஃபாதர் வந்து உங்க வீட்டை பிளஸ் பண்ணும்போது அங்கு கடவுளுடைய ரத்தத்தால் உங்கள் வீடு தூய்மைப்படுத்தப்பட்டு அவருடைய தூதர்களால் உங்களது வீடானது பாதுகாக்கப்படுகின்ற ஒரு அனுபவம் உருவாகும். வீட்டுல ஏதாவது பிரச்சனைகள் அசம்பாவிதங்களாக உங்களுக்கு தோன்றுகிற போது ஃபாதர்கிட்ட கூப்பிட்டு சொல்லணும், ஃபாதர் வாங்க எங்க வீட்டை வந்து கொஞ்சம் பிளஸ் பண்ணுங்க, ஏதோ கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு, நிம்மதி இல்லாதது மாதிரி இருக்கு, தூக்கம் குறைவா இருக்கு. வேற ஃபாதர்ஸ் கூப்பிடலாம், ஆனா உங்க பங்குல இருக்கிற பங்கு தந்தைக்கு தான் உங்க வீட்டுக்கு மேல அதிகாரம். உங்க மேல ஆன்மீக அதிகாரம் உங்களுடைய பங்கு தந்தைக்கு தான் உண்டு. வேற எல்லா ஃபாதர்ஸும் பிளஸ் பண்றது பிளஸிங் தான். ஆனா அதிகாரம் கடவுள் கொடுத்திருப்பது உங்களது மறை மாவட்ட ஆயர், அதற்கு பின்னால் ஆயர் மூலமாக அந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொள்கிற உங்களது பங்கு தந்தை. இப்போது அவரை அழைத்து ஜெபிக்கணும். உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் உங்களுக்கு ஒரு மனசுக்கு கஷ்டமா நிம்மதி இல்லாததா தோணும் போது, ஃபாதர் எனக்காக பிரேயர் பண்ணுங்க ஃபாதர், என்ன ஒன்று பிளஸ் பண்ணுங்க ஃபாதர்னு ஓடி வரணும், ஜெபிக்கணும்.
அங்கு அந்த அதிகாரத்தின் மூலமாக கடவுளுடைய சமாதானமும் சந்தோஷமும் உங்களுக்கு வரும். இனி சிலராவது என்னட்ட வந்து இப்ப வேற யாருக்காவது ஜெபிக்கிறதுக்கு கேட்கும்போது ஜெபிக்கிறது உண்டு. ஆனா வீடு பிளஸ் பண்ண பக்கத்துல வேற யாருக்கு வீட்டுக்கு நான் போக மாட்டேன். வேற யாருக்கு வீட்டுக்கு பிளஸ் பண்றதுக்கெல்லாம் போக மாட்டேன். ஏன்னா அது பிளஸ் பண்றதுக்குள்ள அதிகாரம் அவங்க பங்கு தந்தைக்கு தான் உண்டு. நம்ம போய் பிளஸ் பண்ண, இனி பிளஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு சும்மா பிளஸ் பண்றது, அந்த பிளஸிங்னால பெரிய காரியம் ஒன்றும் இல்லை. சும்மா ஜெபிக்கலாம், அவ்வளவுதான். பங்கு தந்தைக்கு பங்கு மக்கள் மீது அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்த உங்களை பங்கு தந்தையை நீங்கள் அனுமதிக்க வேண்டும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது மட்டும்தான் உங்களது வாழ்க்கையில் இந்த தீயவனுடைய ஆதிக்கம் நமது குடும்பங்களிலோ நமது பங்கிலோ வந்து நிறையாமல் இருக்கும். இனி அவர் மூலமாக வருகின்ற ஆன்மீக அறிவுரைகள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம பங்குல இங்க திருப்பலி நடக்கிற நேரத்துல அல்லது இங்க ஆராதனை நடக்கிற நேரத்துல நம்ம வெளியே நின்று அசம்பாவிதங்கள் செய்கிறது சரியில்லை. திருப்பலி இங்க நடக்கிற நேரத்துல வெளியே இருந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அது நம்ம கடவுளை நம்ம அவமதிக்கிறதாகும். கடவுளுடைய இந்த பாவ பரிகார பலி எனக்காக இங்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற போது நான் வெளியில கேளிக்கைகளிலும் விளையாட்டுகளிலும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறேன். அங்கிருந்து நான் கலகங்கள் செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் கடவுளை நான் மறுதலித்துக் கொண்டிருக்கிறேன். கடவுளுக்கு எனது வாழ்க்கையில் நான் உரிமை கொடுக்காமல் தீயவனை நான் நாடிக்கொண்டிருக்கிறேன். அப்போது கடவுள் நம்மிடமிருந்து அகன்று போகின்ற ஒரு அனுபவம் நமது வாழ்க்கையில் இருக்கு. உண்மையில் கடவுள் அல்ல அகன்று போவது, நாம் அவரிடமிருந்து அகன்று மாறிக்கொண்டே இருக்கிறோம். வெளியிலிருந்து விளையாடுவதானாலும் சரி, வீண் பேச்சுகளில் ஈடுபடுவதானாலும் சரி, அல்லது பிறரை குறை கூறுவதானாலும் சரி, திருப்பலி நடக்கிற போது திருப்பலியில் கலந்து கொள்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீங்க நமது பங்கில் உள்ள எல்லாருக்குமே இந்த பங்குல வந்து இந்த திருப்பலியில் கலந்து கொள்வதுதான் முக்கியமான காரியம். அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை. நம்ம ஒரு மணி நேரம் இங்க திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோம் என்றால் அந்த ஒரு மணி நேரம் நம்மால் மாற்றி வைக்க முடியாதா? எத்தனையோ வீண் காரியங்களுக்கு பேசுறதுக்கு அடுத்து 23 மணிக்கூறுகள் நமக்கு இருக்கின்றன. அந்த நேரத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் கடவுளுக்கான பலி ஒப்பு கொடுக்கிற அந்த நேரம் மிகவும் உன்னதமான நேரம். விண்ணக படைகள் அனைத்தும், கடவுளுடைய தூதர்கள் அனைவரும், கடவுளுடைய புனிதர்கள் அனைவரும் இந்த பலிபீடத்தின் சுற்றிலும் நின்று ஆண்டவரை தூயவர் தூயவர் என்று புகழ்ந்து பாடுகிற அந்த நேரத்தில் இந்த மக்கள் இறை சமூகம் ஒன்றாக வந்து ஆண்டவரை ஆராதிக்கிற இந்த வேளையிலே நமது வாழ்க்கையில் உள்ள எல்லா தீமைகளும் எல்லா கஷ்டங்களும் அலகினுடைய எல்லா பொசஷன்ஸ் நம்மை விட்டு நீங்கி போகிற நேரம். உருக்கமா உண்மையா நம்மை ஒப்பு கொடுக்கிற போது இந்த ஆண்டவர் அலகையை பார்த்து அவனை விட்டு வெளியே போ என்று சொன்னது போல இந்த பலிபீடத்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தைகள் நமது வாழ்க்கையை நோக்கி வரும். இவனை சூழ்ந்திருக்கிற தீமை, இவனை அடக்கி ஆளுகின்ற கஷ்டங்கள், இவனை அடக்கி ஆளுகின்ற கடன் பிரச்சனைகள், இவனை அடக்கி ஆளுகின்ற நோய்கள் எல்லாம் இந்த நேரத்திலே இவனை இவளை விட்டு நீங்கி போகட்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தைகள் அங்கிருந்து வரும்.
நமது வாழ்க்கை நிம்மதியாக, சமாதானமாக, சந்தோஷமானதாக மாறும். ஆகையால் இந்த ஆண்டவருடைய பாவ பரிகார பலியிலும், அந்த பரிகார பலியோடு சேர்ந்து ஆண்டவர் தந்திருக்கின்ற ஒப்புரவு அருளடையாளத்திலும் இணைந்திருப்போம். நாம் இன்றைக்கு ஏசாயா இறைவாக்கில இருந்து உள்ள வாசிக்க கேட்டோம். 14ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்துல நாம் வாசிக்க கேட்டோம். யாக்கோபை தேர்ந்தெடுத்தவர் இஸ்ரவேலை மீண்டும் திரும்ப கொண்டு வருவார். இஸ்ரவேலை திரும்பவும் கொண்டு வருவார். திரும்பவும் திரும்பவும் கொண்டு வருவார் சொல்லுகிற ஒரு ஏசாயா இறைவாக்கிலே ஆண்டவர் சொல்லும்போது மக்கள் ஆண்டவரை மறந்து மறுதலித்து போனவங்களாகும், ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க போனதாகும். ஆனா ஆண்டவர் இன்னும் திரும்ப கொண்டு வருவார். திரும்பி கொண்டு வருவதற்கு ஆண்டவர் ஆசையோடு இருக்கிற போது ஆண்டவரோடு சேர்ந்திருக்க நாம் திரும்பி வருவதற்கு முயற்சிப்போம். திரும்பி வருவதற்கு நாம் முயற்சிப்போம். அவ்வாறு இறைவனோடு இணைந்திருந்து தீயவனை, தீமையை, குடும்பத்தில் உள்ள தேவையற்ற கலகங்களை, பிரச்சனைகளை, நிம்மதியற்ற நிலைமைகளை எல்லாவற்றையும் நமது குடும்பத்திலிருந்து அகற்றுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.